بسم الله الرحمن الرحيم ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. وعلى آله وأصحابه أجمعين أما بعد فقد إِهّ قال الله تعالى في القرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إل إلا وأنتم مسلمون ألا بيت الله على المغير تنبدي ماجية إلا من الله إن ذرب إيران لارم غيري الله غروني كي أريد غني ذكرية من الله إن لدي இல்லாமல் அல்லாவின் பேரர்களால் அவனுடைய மாம்பெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் இறை பொறுத்ததையும் இறை மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு அல்ல அஸ்மால் ஹுஸ்னா அல்லாவுடைய திருநாமங்கள் ஒவ்வொரு பெயரையும் பற்றி நாம் அறிந்து வருகின்றோம் அல்லாஹுடைய திருநாமங்களை அறிந்து கொள்வதும் விளங்கிக் கொள்வதும் புரிந்து கொள்வதும் அதன் மீது ஈமான் வைப்பதும் அதன் அடிப்படையில் செயல்படுத்துவதும் நிச்சயமாக நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரும் என்கின்ற நவிசல்ல வழிகாட்டினுடைய அடிப்படையிலே அதனுடைய அவசியத்தை உணர்ந்து நாம் ஒவ்வொரு நாளும் அல்லாவுடைய திருநாமங்களில் ஒவ்வொரு பெயராக பார்த்து வருகின்றோம் இன்றைய தினம் அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று தான் அல் ஹசீப் கணக்கெடுப்பதில் அல்லாஹு தாலா சிறந்தவன் அல் ஹசீப் கணக்கெடுக்கக்கூடியவன் கணக்கு கேட்கக்கூடியவன் என்கின்ற அர்த்தத்தை தரக்கூடியதாக இருக்கிறது ஹஸ்புக்க போதுமானவன் அல்லாவே போதுமானவன் என்கின்ற அர்த்தத்தையும் தரக்கூடியதாக அது புரிந்திருக்கிறது எனவே அல்லாஹ் அல்லாஹு மஹானாத்தாலா அவருடைய திருநாமங்களில் ஒன்றுதான் அல்ல ஹசீப் அல்லாஹு தாலா கண்ண அடியார்களிடத்திலே கடைக்கு கேட்பதில் மிகவும் சிறப்பு பெற்றவனாக இருக்கின்றான் அல்லாவே கேட்பதில் போதுமானவன் எல்லா உரிமையும் அவனுக்கு இருக்கிறது காரணம் அல்லாஹு தாலா அடியார்கள் செய்கின்றது பற்றி அடியார்களுடைய செயல்பாடுகளை பற்றி எல்லா விஷயங்களும் இறைவன் அறிந்தவனாக இருக்கிறான் அறிந்த ஒருவன்தான் கடைக்கெடுப்பதற்கு தகுதியானவனாக இருக்கிறான் எனவே எல்லா விஷயங்களையும் இறைவன் அறிந்திருப்பதினால் அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று அல்ல ஹசீப் அவன் கணக்கெடுக்க போதுமானவன் அதே அவன் ஒருவன் மட்டுமே நமக்கு போதுமானவனாக இருக்கின்றான் உலகத்தில் ஒரு அடியானுக்கு தேவையான போதுமானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்ற மிகப்பெரிய ஒரு சிறப்பையும் அல்லாஹ் தாலா பெற்றிருக்கிறான் இந்த பெயர் அல்லாவிற்கு மட்டுமே தகுதியான ஒன்றாக இருக்கின்றது எனவே அல்லாஹ் அல்லாஹு திருமலை குரஹானும் குரஹானின் மூலமாகவும் ஹசீப் என்பதை சொல்லி நமக்கு நினைவிட்டு காட்டுகின்றான் அல்லாஹுடைய திருநாமங்களில் அல்லாஹ் கணக்கெடுக்குவதில் மிக மேலானவன் சிறந்தவன் கணக்கெடுக்க அவனே போதுமானவன் என்கின்ற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே அல்லாஹு தாலா அவனுடைய திருநாமங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஹசீப் என்பதை ஹசீபன் என்பதை குறிப்பிட்டு காட்டுகின்றான் அல்லாஹ் அல்லஹ் சூரத் நிசா நாலாவது சூராவினுடைய ஆறாவது வசனத்தில் அல்லா சொல்கிறான் ஹசீபா அல்லாவே கணக்கெடுப்பதில் போதுமானவன் அல்லாஹ் ஒருவனே கணக்கு வாங்குவதில் கணக்கெடுப்பதில் போதுமானவனாக இருக்கிறான் என்று தலா குறிப்பிட்டு காட்டுகிறான் ஹசீபா அல்லாஹு அடியார்களிடத்திலே கணக்கேட்பதற்கு போதுமானவன் அவன் அதற்கு உரிமை பெற்றவனாக இருக்கிறான் காரணம் அவன் அனைத்து விஷயங்களையும் அறிந்தவனாக இருப்பதின் காரணமாக அல்லாஹு தாயலா நம்மிடத்திலே கணக்கு கேட்பதற்கு அவனே போதுமானவன் என்று அல்லாஹத் தலா குறிப்பிட்டு காட்டுகிறான் ஹசீபன் என்று அல்லாஹத்து சொல்லி காட்டுகிறான் அதே போன்று அதே சூரத் நிசா நாலாவது சூரானுடைய எண்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹத்தா சொல்லி காட்டுகிறான் இன்னாஹ கான அலா குல் இஷையின் அசீபா இன்னல்லா நிச்சயமாக அல்லாஹ் தாலா கான அலா குல் ஒவ்வொரு வஸ்துவின் மீதும் ஒவ்வொரு பொருளின் மீதும் கணக்கெடுக்கக்கூடிய கணக்கெடுப்பதற்கு போதுமானவனாக இருக்கின்றான் அல்லாஹு தாலா ஒவ்வொரு பொருளின் மீதும் ஒவ்வொரு அடியார்கள் மீதும் அவன் கணக்கெடுக்க போதுமானவனாக இருக்கிறான் எனவே அல்லாஹு தாலா அடியார்களை பற்றி உலகத்திலுள்ள எல்லா பொருட்களையும் பற்றி அறிந்தவனாக இருப்பதினால் கணக்கெடுப்பதிலே அல்லாஹுவே போதுமானவனாக இருக்கிறான் அதனால்தான் அவனுடைய பெயர் அல்லா ஹசீப் என்ற பெயர் அல்லாவுடைய திருநாமங்களில் ஒரு பெயராக இருக்கிறது அல்லாஹூத்தல்லாவிற்கு எல்லா வலிமை இருக்கிறது வல்லமை இருக்கிறது எனவே அடியாரிடத்தில் கணக்கேற்பதற்கான கணக்கேட்கூடிய பொறுப்பும் உணர்வும் அவரிடத்தில் இருக்கிறது உரிமை இருக்கிறது எனவே அல்லாஹே கணக்கெடுக்க போதுமானவன் தான் சிறந்தவன் என்பதை அல்லாவுடைய திருநாமங்களில் ஒரு பெயராக இருக்கிறது அதே போன்று அல்லாஹு அலா ஹசீபன் நிச்சயமாக அல்லாஹு தல்லா கணக்கெடுக்க போதுமானவன் என்ற விஷயத்தை தலா சூரத்துல இஸ்ரா பதினேழாவது சூராவினுடைய பதினாலாவது சின்னத்திலே வசனத்திலே இக்ரா சொல்லுகிறான் உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த புத்தகத்தை நீ படித்து ஹசிபா இன்றைய தினம் உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த புத்தகத்தை கணக்கு பார்ப்பதற்கு நீயே போதுமானவன் என்று அல்லாஹு தாலா அங்கே குறிப்பிடுகிறான் அன்றைக்கு தலா மறுமையினாலே அடியார் அடியாரிடத்திலே ஒரு புத்தகம் தன்னுடைய செயல்பாடு குறித்து கொடுப்பான் அப்போது அல்லாஹாலா இன்றைய தினம் கணக்கு பார்ப்பதில் உடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது என்பதை நீ அதை பார்த்துக்கொள் கவனித்துக்கொள் பார் என்று அல்லாஹு தாலா கட்டளை பறிப்புவான் எனவே அன்பிற்கு அல்லாவே நல்லடியார்களே ஹசீப் என்பது அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் ஒன்று அல்லாஹூ தாலா கணக்கெடுப்பதிலே கேட்பதிலே அதிகாரம் பெற்றவனாக இருக்கிறான் சிறந்தவனாக இருக்கிறான் கணக்கெடுப்பவன் என்ற பெயர் அர்த்தம் கொண்டதாகவும் இருக்கிறது அதே போன்று அல்ல ஹசீப் என்பதை ஹஸ்பு என்பதை அல்லாஹ் போதுமானவன் அல்லாவே போதுமானவன் போதுமானவன் என்ற பொருளை தரக்கூடியதாக இருக்கிறது ஹஸ்புக்க ஹஸ்புக் அல்லாஹ் அல்லாஹ் உனக்கு போதுமானவன் ஹஸ்பு என்று சொன்னால் அல்லாவே போதுமானவன் உலகத்தில் ஒரு அடி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒருவன் போதுமானவன் என்று சொன்னால் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே தான் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே எல்லாருக்கும் போதுமானவனாக இருக்கிறான் எனவே அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒரு பெயர் தான் ஹசிப் என்பது எனவே தரம் தலா சொல்கின்றான் ஹஸ்புக் அல்லாஹ் உங்களுக்கு அல்லாவே போதுமானவன் என்று அல்லாஹ் தலா திருமறை ஆணின் மூலமாக நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறான் சூரத் தலாக்களை தலா சொல்கிறான் உமைய தவக்கல் அலல்லா அறுபத்தி ஐந்தாவது அல்லாஹ் ஆறாவது அல்லாஹால சொல்லுகிறார் உமைய தவக்கல் அலல்லா மூன்றாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான் உமைய தவக்கல் அல்லாஹ் ஹஸ் யார் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள் யார் இந்த உலகத்தில் படைத்த அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாவே ஹஸ் புஹு அவனே போதுமானவன் என்று அல்லாஹால குறிப்பிடுகிறான் ஒரு அடியான் இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் முழுமையான முறையில் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் அல்லாவின் மீது ஒரு அடியா நம்பிக்கை வைத்து விடுவான் என்று சொன்னால் அந்த காரியத்திற்கு அந்த கட்டளைக்கு அவனுக்கு ஏற்பட்ட சோதனைக்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய கஷ்டத்தை போகக்கூடிய எல்லா விஷயத்திற்குமே யார் போதுமானவன் அல்லாஹ்வே போதுமானவன் என்று அல்லாஹ் குறிப்பிட்டான் ஃபஹஸ் பூ ஃபஹஸ் புக்க எனவே உன் தவக்கல் அல்லல்லா ஃபஹஸ் ஹஸ்பு யார் அல்லாஹ் தவக்கல் வைக்கிறார்களோ நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹே போதுமானவன் என்று அல்லாஹ் அல்லாவத்தாலா இந்த இடத்திலேயே குறிப்பிடுகிறான் எனவே அல்லாஹுடைய ஹஸ்புக்க என்று சொன்னதுனா அல்லாஹு அல்லாவே போதுமானவனாக இருக்கிறான் இப்போ ஹசிப் என்பது அல்லாவே போதுமானவன் என்ற அர்த்தத்தை தரக்கூடியதாக இருக்கிறது அப்ப நம்ம நாம் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் நமக்கு எல்லா வகையான உதவியும் அல்லாஹ் அல்லாஹூமுனியை போதுமானவன் எனவே மீது நம்பிக்கை வைத்த அவனிடத்தை நாம் எதிர்பார்க்க வேண்டும் எந்த நெருக்கடி எந்த கஷ்டம் துன்பங்கள் இருந்தாலும் அல்லாஹிடத்தை நாம் எதிர்பார்ப்போம் என்றால் நிச்சயமா நிச்சயமாக அல்லாஹால போகக்கூடியவனாக இருக்கிறான் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் கேட்க வேண்டும் எனவே நமக்கு அல்லாஹு தலா போதுமானவனாக இருக்கிறான் அதே போன்று அல்லாஹ் அஹ் அன்பாலு சொல்லி காட்டுகின்றான் யா அய்யோஹன் நபி யா அய்யோ நபி ஹஸ்புக்கல்லாஹ் ஹோமன் இத்தவ ஆக்கர் உமக்கும் உம்மை உ இறை நம்பிக்கையாளர்களாய உண்மை பின்பற்றியவர்களுக்கும் அல்லாஹே போதுமானவன் என்று அலவு காரை குறிப்பிருக்கிறார் யா அய்யோஹன் நபி ஹஸ்புக்கல்லாஹ் ஓமன் இத்தவ ஆக்கர் நபியே உமக்கு அல்லாஹ் போதுமானவன் இறை நம்பிக்கையாளர்கள் யார் உம்மை பின்பற்றினார்கள் அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா போதுமானவன் என்று அலாவு கார குறிப்பிடுகிறார் ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் போதுமானவனாக இருக்கிறான் இப்போ முஃமின்களுக்கும் சரி நபிக்கும் சரி ஒரு இறை உண்மையான இறை நம்பிக்கையாளர்களுக்கும் சரி அல்லாஹ்வே போதுமானவனாக இருக்கிறான் ஏனென்றால் உலகத்தில் எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் அதை போக்கக்கூடியவும் அந்த அந்த பிரச்சனைகளை அறிந்தவனும் அல்லாஹ் ஒருவனே இருப்பதன் காரணமாக ஒரு ஒரு மூமினான அடியான் மனதிலே பொதி வைத்துக் கொள்ள வேண்டும் நமக்கு எந்த விஷயமும் நடந்தாலும் அதுக்கு தலா போதுமானவனாக இருக்கிறான் அல்லாஹலா அதை நிறைவேற்றி கொடுப்பான் என்ற நம்பிக்கை வர வேண்டும் இப்போது நாம் சொல்லக்கூடிய அல்லா ஹஸ்வீ அல்லா எனக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று நாம் சொல்லக்கூடியவர்களா இருக்க வேண்டும் ஏனென்றால் தலா சூர் ஆலயமரா மூணு நூற்றி எழுபத்தி மூணு சொல்லி காட்டுகிறான் சார் இடத்தில் மக்கள் சொல்லும் பொழுது எதிரிகள் தாக்க வருகிறார்கள் என்று சொல்லும் பொழுது மக்கள் நேமல் வக்கீல் எங்களுக்கு அல்லாவே போதுமானவன் பொறுப்பாளர்கள் அவனே மிக சிறந்த பொறுப்பாளனாக இருக்கிறான் என்று கூறியது எல்லாத்துல திருமலை அப்ப ஹஸ்புன் நல்லா எங்களுக்கு அல்லாய் எவ்வளவுதான் பிரச்சனைகள் கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் அதை நீக்கக்கூடிய தடுக்கக்கூடிய போக்கக்கூடிய எல்லா அதிகாரங்கள் அல்லாஹ் ஒரு இடத்தில் இருப்பதின் காரணமாக ஹஸ்புன் நல்லா எங்களுக்கு அல்லாய் போதுமானவன் என்ற நம்பிக்கை நம்மிடத்துல வர வேண்டும் எவ்வாறு அல்லாஹா குருவான் என்று குறிப்பிட்டு காட்டுகிறானோ அது போல ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளர்களாகி நாம் நம்முடைய மனதிலே பதிய வைக்க வேண்டும் நமக்கு அல்லாஹ் போதுமானவன் எனவே நாம் அதிகம் அதிகம் திக்கீர்கள் செய்யும்போது ஹஸ் பூ அல்லா ஹஸ் அல்லா எனக்கு அல்லாஹ் போதுமானவன் இப்ராஹிம் அலிஹஹ் அவர்களே அன்றைக்கு உள்ள மக்கள் அரசாங்க அந்த மக்கள் எல்லாம் அவர்களை சோதனைக்குள் ஆளாக்கப்பட்டு நெருப்பு குன்றத்தில் தூக்கி எறியப்பட்டார்கள் அப்போது இப்ராஹிம் அலை இஸ்லாம் என்ன கூறினார் என்பதை புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்ல இப்ராஹிம் அலி இஸ்லாமுக்கு அந்த நெருப்பில் கொண்டதை தூக்கி ஏற்பட்டு போச்சுன்னார்கள் ஹஸ்வி அல்லா ஒன்னே அமில் வக்கீல் அல்லாவே எனக்கு போதுமானவனாக இருக்கிறான் அவனே பொறுப்பாளர்கள் மிக சிறந்த பொறுப்பாளனாக இருக்கிறான் என்று இப்ராஹிம் நபி கூறினார்கள் என்பதை இப்ராம் சில கூறுகிறான் என்பதை நாம் அதிசலையில் பார்க்கிறோம் இன்னும் ஹஸ்வி அல்லா அல்லாஹ் எனக்கு போதுமானவன் இந்த நம்பிக்கை ஒவ்வொரு இறை இடத்திலே வர வேண்டும் அதனால்தான் அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று பெயர் தான் ஹசீப் எனவே இறை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய மூமின்கள் இறை விஸ்வாசிகள் அல்லாஹ் நம்பிக்கை வைக்க வேண்டும் நமக்கு அல்லாஹ் போதுமானவன் நமக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் தீர்வுகள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அதை அகற்றக்கூடியவன் நான் அல்லா ஒருவனாக இருக்கிறான் எனவே நமக்கு அல்லாஹ் போதுமானவன் என்ற அந்த உயர்ந்த சிறப்பை நம்முடைய உள்ளத்திலே பதிவைத்துக் கொள்ள வேண்டும் எனவே அன்பிற்குரிய அல்லாவின் நல்ல அல்லாவுடைய திருநாமங்களில் உண்டுதான் ஹசீப் அல்லாஹு தாலா கணக்கெடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் அல்லாஹ் தலாவே மனிதர்களுக்கு இமான் கொண்டவர்களுக்கு உலகத்தாருக்கு போதுமானவனாக இருக்கிறான் எனவே இறை ஒரு இணை நம்பிக்கையாளருடைய மனதிலே பதிய வேண்டும் நிச்சயமாக அல்லாஹு தாலா நமக்கு எல்லா விஷயங்களுக்கும் அல்லாஹ் ஒருவனே போதுமானவன் என்ற நம்பிக்கை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் இப்படி ஏற்படுத்தி கொண்டு அல்லாஹு தன உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான் இதை விளங்கி புரிந்து மனதிலே பதிய வைத்து ஹஸ்புன் அல்லாஹ் ஹஸ்வி அல்லாஹ் எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் அல்லாவே போதுமானவன் என்பதை விளங்கி புரிந்து மனதில் வைத்து நம்பிக்கை வைக்கும் என்று சொன்னால் நமக்கு நிச்சயமாக அல்லாஹைய உதவி கிடைக்கும் எனவே அல்லாவுடைய திருநாமங்களில் ஒவ்வொன்றையும் அறிந்து மனதிலே பதிவு வைத்து அதை படித்து செயல்படுவோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் தலா சொர்க்கத்தை தரக்கூடியவனாக இருக்கிறான் எனவே எதை நாம் கேட்டோமோ அந்த அடிப்படையில் அல்லாஹ் நம்பிக்கை வைத்து அல்லாவுடைய பெயர்களை விளங்கி புரிந்து மனதில் பதிவு வைத்து அதன்படி செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லா நம் அனைவருக்கும் தந்த அருள் உரிவானாக ஆமீன் இருப்பாலுமே அஸ்ஸலாம் அலை السلام عليكم ورحمة الله وبركاته